ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 minute chart. So last டேஸில் என்னால் வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல, நேற்று என்னால் வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. அண்ட் telegram குரூப்லையுமே நான் எந்த ஒரு அப்டேட்ஸுமே கொடுக்காம இருந்தேன். ஸோ கொஞ்சம் ஒரு விஷயத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதனால் என்னால் இதெல்லாம் பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் அப்டேட்ஸ் கண்டினியூஸாக வரும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிக்கிறேன். Okay fine. இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் nifty அனாலிசிஸ் எந்த மாதிரி இருக்குது, நிஃப்டிக்கான மொமெண்டம் எந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற டாபிக் மூவ் பண்ணிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் திங் ஃபர்ஸ்ட், நம்ம வந்துட்டு global markets and FIIs and DIIs ஒரு டேட்டா எந்த மாதிரி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். So FIIs and DIIs data பொறுத்த வரைக்கும் எக்ஸாக்ட்லி இன்னைக்கான மார்க்கெட்டோட டேட்டா தான் இது. அவங்க ஷார்ட் பொசிஷன்ஸை இன்க்ரீஸும் லாங் பொசிஷன்ஸை டிக்ரீஸும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் மார்க்கெட்ஸில் இன்னைக்கு கொஞ்சம் அப் அண்ட் டவுன் மூமெண்டம் இருந்துச்சு. ஸோ கிளியர் கட்டான இன்னும் ஒரு எந்த சைட் ட்ரெண்ட் அப்படிங்கிறது நமக்கு இன்னும் கிளியராக தெரியலன்னு சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு போத் டிஐ சைடில் பார்த்தோம்னாலும் லாங் பொசிஷன்ஸ் இன்க்ரீஸ் தான் பண்ணியிருக்காங்க, சாரி ஷார்ட் பொசிஷன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் எஃப்ஐ சைடில் பார்த்தாலும் ஷார்ட் பொசிஷன்ஸ் இன்க்ரீஸ் தான் பண்ணியிருக்காங்க. அந்த ஷார்ட்டர் நோட்டில் மார்க்கெட் கீழே வரதுக்கு என்ன தான் சான்சஸ் இருந்தாலும் கூட ஸ்டில் மார்க்கெட் கொஞ்சம் பவுன்ஸ் பேக் ஆகி கீழே வந்துச்சுன்னா அது ஒரு ஸ்டேபிள் மூவ் மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ எப்படி நடக்க போகுதுன்னு தெரில. பட் என்னை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் இங்கே இருக்கிற பாயிண்ட்லேருந்து கொஞ்சம் ஒரு 200-300 பாயிண்ட் போயிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 500 to 1000 points fall வருவாங்க அப்படிங்கிறது என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஸோ பட் ஸ்டில் அது அப்படி நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. Because already markets அதுக்கு தேவையான ரீட்ரேஸ்மெண்ட்ஸ் கொடுத்துருச்சு. நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா, நான் எதிர்பார்த்த பாயிண்ட்டுக்கு ஒரு 20-30 பாயிண்ட்டுக்கு முன்னாடி திரும்பிட்டாங்க. நான் எதிர்பார்த்த பாயிண்ட்டு 2222. ஸோ நான் சார்ட்ஸில் போயிட்டு காட்டுறேன் உங்களுக்கு, இப்போ நான் காட்டுறப்ப புரியாது. ஸோ 4 hours charts எக்ஸாக்டாக இதில் தான் பார்த்துக்கோங்க. ஸோ 4 hour சார்ட்ஸில் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா மினிமம் மார்க்கெட் இது வரைக்கும் வருவாங்க அப்படிங்கிறது தான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸாக இருந்துச்சு. அதாவது 22,222 something around அந்த ரீஜன் கிட்ட. ஸோ அதை தான் நான் வீடியோஸ் நிறைய தடவை மென்ஷன் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண பாயிண்ட்டுக்கு கரெக்டாக ஒரு 30 பாயிண்ட், 30ன்னு சொல்ல முடியாது, அதை விட கம்மி தான். ஸோ எக்ஸாக்ட்லி சொல்லணும் அப்படின்னா நம்ம மார்க் பண்ண பாயிண்ட் இதுனா ஒரு 23 பாயிண்ட் 24 பாயிண்ட்டுக்கு முன்னாடி மார்க்கெட் திரும்பிட்டாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா எனக்கு எக்ஸாக்ட்லி அந்த பாயிண்ட் கிட்ட தான் வந்துட்டு திரும்பணும். அதுதான் என்னோட கான்செப்ட். என்னோட கான்செப்ட் அந்த பாயிண்ட் அட்லீஸ்ட் அந்த பாயிண்டை ரீச் பண்ணணும், இல்லை அந்த பாயிண்ட்டுக்கு மேலே போகணும். அந்த பாயிண்ட்டுக்கு ஒரு 23 பாயிண்ட்டுக்கு முன்னாடி ட்ரேட் ஆனதுனால தான் நான் உங்களுக்கு எந்த ஒரு கன்ஃபர்மேஷனும் கொடுக்கல, மார்க்கெட் இங்கேருந்து செல் ஆக போகுது அப்படிங்கிறதுக்கான கன்ஃபர்மேஷன்ஸ் எதையுமே கொடுக்காம இருந்தேன். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் செல்லு தான் ஆகியிருக்கு, நம்ம நினைச்ச மாதிரி தான் போயிருக்கு. பட் எக்ஸாக்டாக நீங்கள் இந்த பாயிண்ட்டை டேப் பண்ணல, மார்க்கெட் இந்த பாயிண்ட் கொஞ்சம் முன்னாடி திரும்பினதுனால still I have some amount of momentum left on behind திஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ சப்போஸ் மார்க்கெட் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து மேலே ஏறினாங்கன்னா இந்த பாயிண்ட் வரைக்கும் போனாங்கன்னா அது ஒரு எக்ஸலண்ட்டான பாயிண்டாக இருக்கும் செல் அடிக்கிறதுக்கு. ஸோ பார்ப்போம், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதும் அதுதான். அண்ட் அட் the same டைம்ல டவுன் சைடில் வரும்போதும் ஒரு ஸ்ட்ரைட் லைன் மாதிரி வரல, லிக்விடிட்டி ஃபார்ம் பண்ணிக்கிட்டே தான் வராங்க. ஸோ பார்ப்போம், லிக்விடிட்டி கிராப் பண்ணுறதுக்காக அகைன் மார்க்கெட் மேலே போகிறப்ப we can expect some momentum. And at the same டைம்ல நம்ம MMXM மாடல்னு ஒரு மாடல் இருக்கு. ஸோ உங்களுக்கு தெரியலனா விட்டுருங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு தெரிஞ்சுக்கோங்க, இந்த லோவர் ஸ்வீப் ஆனதுக்கு அப்புறம் எப்பவுமே இந்த மாதிரி ஃபேக் அவுட்ஸ் கொடுத்துட்டு மார்க்கெட் மேலே போகும். ஸோ இதுக்கு ப்ரீவியஸ்லி பார்த்தீங்கன்னா இந்த லோவர் ஸ்வீப் பண்ணிட்டு மார்க்கெட் மேலே போச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்வீப் நடந்து திருப்பி மார்க்கெட் you turn போடும் அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்கேன். அது ஒரு நப்பாசன்னு சொல்லலாம். ஸோ கிளியரா சொல்லணும்னா இது டெக்னிக்கலி இது நடக்குமா என்னங்கிறது டவுட்டு தான். Because எஃப்ஐஎஸும் டிஐஎஸும் பொசிஷன்ஸை வந்துட்டு லாங்ஸில் ஆட் பண்ணாமல் ஷார்ட்ஸில் தான் ஆட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அது நடக்குமா என்னங்கிறது தெரியல. பட் என்னோட அசம்ஷன் என்ன அப்படின்னா மார்க்கெட்டில் இது நம்மளோட கேரக்டர் சேஞ்சாக இருந்திருக்கும். ஸோ கிளியராக இன்னைக்கு இதுக்கு மேலே க்ளோஸ் வச்சுட்டாங்க. ஸோ இது எனக்கு ஒரு சின்ன ஹோப்பு கொடுக்குது. சப்போஸ் மார்க்கெட் நாளைக்கு ஒரு சின்ன டவுன் சைட் மூவ் ஸ்டார்டிங்கில் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த பாயிண்ட்ல பை பண்ணுறதுக்கான சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஐ மீன் மார்க்கெட் இங்கேருந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் அதிகம். ஸோ இப்போ நான் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னன்னா மார்க்கெட் இங்கேருந்து இவ்வளோ தூரம் போயிருக்கு இல்லைங்களா. ஸோ இதோட ஓடி ரேஞ்சை மார்க் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஓடியை பற்றி செப்பரேட்டாக வீடியோஸ் போஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். அண்ட் அதுக்கு உங்களோட சப்போர்ட் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு நான் மேபி அதை போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். Because இந்த ஓடிங்கிறது ஒரு பவர்ஃபுல் டூல். ஸோ மேபி உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா சொல்லுங்க, நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னன்னா மார்க்கெட் இப்போ இருக்கிற பாயிண்ட்லேருந்து ஸ்ட்ரைட்டாக கீழே வந்து மேபி இந்த இடத்துல ஒரு கேரக்டர் சேஞ்ச் கொடுத்து லோ டைம் ஃப்ரேமில் கேரக்டர் சேஞ்ச் கொடுத்து திருப்பி உள்ளே வந்துச்சுன்னா அண்ட் அங்கேருந்து நான் மார்க்கெட்டில் இந்த கேப்பை ஃபில் பண்ணுற வரைக்கும்னாச்சும் அட்லீஸ்ட் மூமெண்டம் இருக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் ஸ்டில் அது நடக்காமல் மார்க்கெட் இந்த லோவர் ஸ்வீப் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம அதுக்கு மேலே எதுவுமே பேச முடியாது, மார்க்கெட் கீழே தான் போக போகுது. ஸோ இப்போ நம்ம 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் மார்க் பண்ணதுனால இதை மேபி நீங்கள் ஒரு 5 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆச்சுன்னா we can expect some upper side momentum. Or else market இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆகாமல் டேரெக்டாக ஒரு கீழே பிரேக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல எந்த விதமான சொல்லிக்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. நம்மளோட சிஸ்டம் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் வந்துச்சுன்னா மேபி நாளைக்கு ஒரு சின்ன ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்பர் சைடில். பட் நாளைக்கு எக்ஸ்பைரிங்கிறதுனால பார்க்கலாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. அண்ட் நாளைக்கு தானே எக்ஸ்பைரி, எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, ஒரு நிமிஷம் இருங்க, டேட்டா கூட பார்த்துக்கலாம். அண்டு ஆமாம், நாளைக்கு தான் எக்ஸ்பைரி. நாளைக்கு தான் ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகுது, அதனால் நாளைக்கு தான் எக்ஸ்பைரி. ஸோ இந்த பாயிண்ட் கிட்ட மார்க்கெட் திரும்புறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால் இந்த பாயிண்ட்டை வந்துட்டு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நிஃப்டியில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஜோன்ஸாக இருக்குது. அண்ட் இந்த ஜோன்ஸ்க்கான கோஆர்டினேட்ஸையும் நான் சொல்லிடுறேன். 21,800லேருந்து 21,750 வரைக்கும் இருக்கும். ஸோ மேபி வேணுங்கிறவங்க மார்க் பண்ணி வச்சுக்கோங்க, மேபி நாளைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அண்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஏன் வீடியோஸ் வரலன்ட்டு. ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வேற ஒரு விஷயத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் கூடிய சீக்கிரத்தில் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதை நான் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன், இப்போதைக்கு வாய் விட வேண்டாம், அது வந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன். ஸோ கிளியர்லி இப்போதைக்கு இந்த மூவ் தான். ஸோ இதுதான் நாளைக்கு என்னோட எக்ஸ்பெக்டேஷன். ஸோ இப்போ நான் முன்னாடி வரைஞ்ச இந்த சார்ட்ஸை மட்டும் மேபி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க தேவைப்படுச்சுன்னா. ஓகே ஃபைன். இப்போ நம்ம வந்துட்டு பேங்க் நிஃப்டியோட அனாலிசிஸ்க்குள்ள மூவ் பண்ணலாம். ஸோ இது நமக்கு பேங்க் நிஃப்டியோட 15 மினிட் சார்ட்ஸ். ஸோ நான் இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை கிளியராக மென்ஷன் பண்ணியிருப்பேன். நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னா மார்க்கெட்டில் மினிமம் இந்த லெவலில் நமக்கு கட் பண்ணணும். ஸோ இந்த லெவலில் நமக்கு கட் பண்ணால் மட்டும்தான் நான் வந்துட்டு அப்பர் சைடில் மொமெண்டம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அன்டில் ஆர் அன்லஸ் நான் டவுன் சைடில் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருப்பேன். அண்ட் இந்த மார்க்கெட் இங்கே க்ளோஸ் ஆச்சு ஒரு நாள், எங்கன்னு தெரியல, எக்ஸாக்ட்லி சம்வேர் பிட்வீன் இந்த பாயிண்ட்ல க்ளோஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே க்ளோஸ் ஆச்சு. ஸோ அன்னைக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன்னா மார்க்கெட் ஒரு கேப் அப் ஆனாங்கன்னா, அந்த பாயிண்ட்லேருந்து ஒரு கேப் அப் ஆனாங்கன்னா ஒரு ஹை ப்ராபபிலிட்டி ஆப்ஷன் இருக்கு மார்க்கெட் கீழே வந்து இங்கேருந்து திரும்புறதுக்கு. பட் ஸ்டில் மார்க்கெட் இந்த இடத்துல ஃபிளாட்டான ஓப்பனிங்கோ இல்லை கேப் டவுன் ஓப்பனிங்கோ கொடுத்தாங்கன்னா அந்த பாயிண்ட்ல கொஞ்சம் கீழே போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருப்பேன். அண்ட் அந்த பாயிண்ட் அந்த மாதிரி நடந்தாலும் கூட ஸ்டில் வந்துட்டு மார்க்கெட்டில் இந்த ரீஜன் பக்கத்தில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு இப்போ இந்த ரெசிஸ்டன்ஸை மார்க்கெட் கிளியருங்கிட்ட பிரேக் பண்ணணும். பட் ஸ்டில் மார்க்கெட் ஒவ்வொரு தடவையும் அங்கே போகிறப்ப ரெசிஸ்டன்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இது எப்போ கிளியருங்கிட்ட பிரேக் ஆகுதோ then we may consider this as a break out. So அதுக்கப்புறம் நம்ம ட்ரேடுக்கு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் இதோட கோஆர்டினேட்ஸ் நான் சொல்கிறேன், 46,800லேருந்து 46,710 வரைக்கும் இருக்குது. ஆல்மோஸ்ட் வந்துட்டு 46,710. எப்போவுமே ஒரு பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ரிப்பீட்டட் செட் ஆஃப் நம்பர்ஸ் வந்துட்டு திருப்பி திருப்பி சப்போர்ட்டாவோ ரெசிஸ்டன்ஸாவோ ஆக்ட் ஆகும். நீங்கள் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நான் பின்னாடி கொடுப்பேன் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியல, அந்த அளவுக்கு யாரும் நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பட் ஸ்டில் நான் இதில் வீடியோஸில் சொல்கிற இன்ஃபர்மேஷனுங்கிறது நான் லேமாக சொல்லல, இதுக்கு பின்னாடி ரிசர்ச் இருக்கு. நீங்கள் if in case உங்களுக்கு அந்த அனாலிட்டிக் ஸ்கில்ஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இப்போ நான் சொல்றதை வச்சு உங்களால் மார்க்கெட்டில் நிறைய விஷயத்தை கற்றுக்க முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்ச முக்கால்வாசி விஷயத்தை அதை நான் சொல்லிட்டேன். பட் நான் அதை வந்துட்டு கொஞ்சம் மூடி மறைச்சு சொல்லியிருப்பேன். நீங்கள் உங்களோட அனாலிட்டிக் ஸ்கில்ஸை கொஞ்சம் யூஸ் பண்ணி கொஞ்சம் டீப்பாக ரிசர்ச் பண்ணீங்கன்னா ஈஸியாக மார்க்கெட் உங்களால் கிராக் பண்ணிட முடியும் இப்போ நான் சொல்லியிருக்க இந்த மெத்தட்ஸை வச்சு. ஓகே ஃபைன். நாளைக்கு nifty எப்படி இருக்கு, சரி banknifty எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அகைன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த லெவல்ஸை பிரேக் பண்ணிச்சுன்னா we can expect some upper side momentum. Up இந்த பிரேக் பண்ணி திருப்பி உள்ள வரப்ப நம்ம வந்துட்டு கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணணும். அண்ட் ட்ரெடிஷனல் ப்ரைஸ் ஆக்ஷன் படி there is a trend line. So இந்த பாயிண்ட்ல உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரெண்ட் லைனை கிளியர் பிரேக்கு ரீட்ரேஸ்ட்டு அதுக்கப்புறம் அகைன் அப்பர் சைடில் மூமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் ஸ்டில் ட்ரெடிஷனல் ப்ரைஸ் ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் லிக்விடிட்டி கிராப் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ இது ஃபுல்லாகவே நமக்கு லிக்விடிட்டி தான், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாக லிக்விடிட்டி தான். ஸோ மார்க்கெட் இங்கேருந்து மேலே போனாங்கன்னா இதோட ஓட்டி, இந்த எக்ஸ்பான்ஷனோட ஓட்டி வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ பார்ப்போம் மார்க்கெட் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அட் the same டைமில் ட்ரெடிஷ்னல் ப்ரைஸ் ஆக்ஷனில் இன்னொரு பாயிண்ட்டும் இருக்குது. இந்த பாயிண்ட் கிட்ட நமக்கு வந்துட்டு ஒரு ட்ரெண்ட் லைன் வந்துருக்கணும் எக்ஸாக்ட்லி இந்த ரீஜன்ட்டு. ஸோ இதுலேருந்து இதுக்கு மார்க் பண்ணோம்னா அட் the same டைமில் இப்படி மார்க் பண்ணோம்னா இந்த பாயிண்ட்ல ஒரு ட்ரெண்ட் லைன் இருக்கும். ஸோ இந்த பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் இது இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக பிரேக் அவுட் பண்ணியிருக்காங்க. மார்க்கெட் மேபி இங்கே போயிட்டு திருப்பி இங்கேருந்து கீழே வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ட்ரெடிஷ்னல் ப்ரைஸ் ஆக்ஷனை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பிரச்சனையான விஷயம். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று கோரிலேட் ஆகாது. அதனால தான் ட்ரெடிஷ்னல் ப்ரைஸ் ஆக்ஷன் சைடில் பெருசாக நான் போக மாட்டேன். இப்போ மார்க்கெட் சப்போஸ் இங்கேருந்து மேலே ஏறுதுன்னு நம்ம வச்சுக்கிட்டாலும் கூட ஸ்டில் ட்ரெடிஷ்னல் ப்ரைஸ் ஆக்ஷன் படி இது ஒரு ரெசிஸ்டன்ஸ். ஸோ மார்க்கெட் இங்கேருந்து திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் ஒரு தடவை மைண்டில் வச்சுக்கிறது பெட்டர். ஸோ இப்போதைக்கு நாளைக்கு ரொம்பலாம் மண்டையை போட்டு குழப்பிக்காதீங்க. நான் ப்ரீவியஸ்லி சொன்ன அந்த ஜோன்ஸ், அதாவது 46,800 அதை மார்க் பண்ணிக்கோங்க. 46,800 கிராஸ் பண்ணி திருப்பி 46,800க்கு கீழே வரப்ப, இல்லை 48,700 சார் 46,700 அந்த ரீஜியன் பக்கத்தில் வரப்ப நீங்கள் காலில் போங்க. அப்படி இல்லைனா புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணுங்க, அவ்வளோதான், சிம்பிள். அண்ட் இப்போதைக்கு யூஎஸ் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் S&P 500 almost ஒரு ரெசிஸ்டன்ஸ் பக்கத்தில் நின்றுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அண்ட் லாஸ்ட் ஃபியூ டேஸாக பார்த்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட்ஸ் கொஞ்சம் அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு மற்ற மார்க்கெட்ஸை கம்பேர் பண்ணுறப்ப. So clearly it is on a resistance point. So market வந்துட்டு ஒரு கேரக்டர் சேஞ்ச் கொடுத்துச்சுன்னா we can enter on S&P 500. But நிறைய பேர் ட்ரேட் பண்ண மாட்டீங்க, நானுமே பண்ணதில்லை. பட் ஸ்டில் மார்க்கெட் இங்கேருந்து மேபி ஒரு கேரக்டர் சேஞ்ச் கொடுத்தாங்கன்னா கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் கீழேயுமே ஒரு லிக்விடிட்டி வாய்ட் இருக்குது. ஸோ மேபி அதை ஃபில்ஃபில் பண்ணுறதுக்காக கீழே வரலாம். அண்ட் இந்த மூவ் ஃபுல்லாகவே நமக்கு லிக்விடிட்டி வாய்ட் இருக்குது. ஸோ மேபி அதை ஃபில்ஃபில் பண்ணுறதுக்காக கீழே வரலாம். ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இதுதான் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட நாளைக்கான மார்க்கெட்டில் என்னோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ். அண்ட் குளோபல் மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் வெயிட் மினிட். ஸோ இது குளோபல் மார்க்கெட்ஸோட டேட்டா. அகைன் எல்லாமே ஃப்ளாட் தான். ஸோ பெருசாக எதுவும் சொல்லிக்கிற மாதிரி இல்லை, எல்லாமே ஃப்ளாட், எல்லா மார்க்கெட்டும் ஃப்ளாட், ஈவன் கிஃப்ட் நிஃப்டியுமே ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் எதுவும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. அண்ட் then நாளைக்கான மார்க்கெட்டில் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்ஸ் நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் மேபி இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades.